மக்களே, பெரியவங்க வந்து ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் அப்படின்னு. ஸோ அதே போலதான் இந்த சிங்கம் படத்துல சூர்யா அண்ணா அவர்கள் அந்த படத்தோட எண்டிங்ல வந்து சொல்லுவாங்க, நீ திருந்த மாட்டால, நீ திருந்த மாட்டால அப்படின்ற மாதிரி வில்லன் பிரகாஷ்ராஜ் அவர்களை பார்த்து சொல்லுவாங்க. எனக்கு இந்த Soundariya நேத்து பண்ண கேடுகட்ட செயல் ஒரு செயல் ஒன்று ரொம்ப கேவலமா இருந்துச்சு. தமிழர்களுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ்நாட்டுக்கு எதிராக அந்த அவங்க பேசின வார்த்தைகள் வந்து இருந்துச்சு. அவ்வளோ தூரம் ஒரு வன்மத்தோட அந்த ஒரு படத்துல வார வில்லிகள், அந்த வன்மம் எடுத்த அந்த வில்லிகளை விட எவ்வளவு தூரம் இவங்க வந்து ஒரு கேவலமா இருக்காங்க அப்படி என்பதை பார்க்க முடிஞ்சுது. என்ன அப்படின்னா, நேத்து இந்த Soundariya அப்படின்றவங்க உள்ளுக்குள்ள வர முதலே அந்த சீசன் செவன் முடிஞ்சதுக்கு அப்புறமே எப்படி அர்ச்சனா ஒரு பிஆர் செட்டப்பை வச்சு காசை செலவு பண்ணி அவங்க வந்து அந்த பிஆர் செட்டப்போட உள்ளுக்குள்ள வரைக்குள்ள எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ளுக்குள்ள வரைக்குள்ள பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு ஹீரோ மக்களால் கொண்டாடப்படுகின்ற அவர் தான் வின்னர் என்ற ஒருத்தங்க இருந்தாங்க. ஆனா அது ஒரு அடுத்த வீக்கே வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய ஈகோ காரணமாக கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப் அவர்களுக்கு அவ்வளோ ஒரு துரோகம் பண்றாரு. பிரதீப் வெளியில போறாரு. அங்க அர்ச்சனாவோட பிஆர் டீம் வேலையை காமிக்குது. அர்ச்சனாவும் உள்ளுக்குள்ள வந்து பிரதீப்போட பேர் எடுத்து இந்த புள்ளி கேங்குக்கு எதிராக செயற்படைக்குள்ள பிஆர் டீம் வந்து அப்படியே ப்ரொமோட் பண்ணுது அர்ச்சனாவை. அப்ப மக்கள் வந்து பிரதீப்புக்கு ஜஸ்டிஸ் வேணுமென்று இருக்காங்க. அது அப்படியே கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எல்லாமே கனெக்ட் ஆகி பிரதீப்புக்காக மக்கள் அர்ச்சனாக்கு ஓட் போட்டாங்க. அப்ப இந்த விஷ்ணு என்ற ஆளு அர்ச்சனாவோட பிஆர் டீமை பிடிச்சு இந்த இதே மாதிரி இந்த சௌந்தர்யாவுக்கு செட்டப் அதை ட்ரைனிங் கொடுத்து இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு எல்லாமே ட்ரைனிங்கு சரிங்களா. பல விடயங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் லீக் ஆயிருக்கு. அதாவது இந்த இந்த ரியாக்ஷன் கொடுங்க அப்படின்னு அந்த பிஆர் டீம் சொல்லித்தான் இந்த அம்மா வந்து பண்ணுது. அவ உதாரணம் அவங்களுடைய அப்பா அம்மா தம்பி தம்பி அண்ணனா கூட இவ்வளவு இத்தனை வருஷம் முப்பத்தி ரெண்டு வருஷம் இந்த Soundariya வீட்டுல பார்த்தவங்களே சொல்றாங்க, நீ எங்க வீட்டுல இப்படி இல்லையே, இப்படி ரியாக்ஷன்லாம் நீ பண்ணவே மாட்டே அப்படின்னு. ஸோ அப்போ அந்த பிஆர் டீமோட ட்ரைனிங் தான் இது சரியா. இவங்களை வந்து இப்படி இப்படி பண்ணு. அப்ப உள்ளுக்குள்ள இருக்க எடிட்டர்ஸ் வந்து விலை போய் உள்ளார்கள். இந்த சீசன் எட்டுல மட்டும்தான் நாலு எடிட்டிங் டீம் மாற்றப்பட்டிருக்கு. ஸோ அப்ப எல்லாமே இவங்களுக்கு சாதகமா வந்து பண்ணைக்குள்ள, ஆனா ஃபேமிலி ரவுண்ட்லையும் சரி, இப்ப வெளியில போன போட்டியாளர்கள் உள்ளுக்குள்ள வரைக்குள்ளேயும் சரி, இந்த அம்மாவை ஒரு பொருட்டாவே எடுக்கல. முத்துக்குமரன் முத்துக்குமரன் எல்லாருமே சொல்லிக்க இந்த அம்மாக்கு அவ்வளவு வன்மம் பொறாமை. அப்ப ரவீந்தர் சார் அவர்கள் முத்துக்கு அழகா சொல்லியிருப்பாரு, ஆஹ் தமிழ் தமிழுக்கு உன்னால ஒரு பெருமை அப்படின்னு. அப்ப அந்த சௌந்தர்யாவோட மூஞ்சியை பார்த்தீங்கன்னா அப்படி அந்த வன்மம் அப்படியே வரும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் பண்ணுவாங்க. ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அழகு அப்படி என்பது உள்ளம், சுத்தமான உள்ளம். போடுற மேக்கப்போ நிறமோ அந்த குண்டு கருப்பு மெல்லிசு அதெல்லாம் இல்லை, அகம். அப்ப இங்க ஃபுல்லா குப்பை சௌந்தர்யாட. அப்ப அந்த வன்மம் அப்படியே வருது. அதுக்கு அந்த அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பவித்ரா கிட்ட கார்டன் ஏரியால சொல்லி கொண்டிருப்பாங்க, எங்களுக்கு தமிழ் இவரை போல பேச தெரியாது, எங்களுக்கு தமிழ் தெரியாது, இப்படின்னா நாங்க வந்து பேசிடுவோமே தெரிஞ்சா அப்படின்னு. அப்ப நீ எங்க கன்னடத்துக்கு போ, இவங்க பேசினபடியே தான் நான் இதை வந்து பேசுறேன் மக்களே, சரிங்களா? கன்னடத்துக்கு போ, அங்க உனக்கு அங்க அங்க தெரியும் தானே கன்னடா, அங்க வாய்ப்பு தரல, இங்க வாய்ப்பு தந்தாங்கல்ல. ஆ அப்ப நம்ம மக்கள் எத்தனை திறமையான நபர்களை வேறு மொழி பேசுறவங்களா இருந்தாலும் டொப்பில் வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம மக்கள் பார்க்கறது திறமை நல்ல உள்ளவங்க உள்ளவன் தான், சரியா? ஆனா அந்த திறமை நல்ல உள்ளவன் இந்த Soundariya கிட்ட இல்ல. அப்ப எப்படிமா உனக்கெல்லாம் மக்கள் சப்போர்ட் பண்ண முடியும்? ஆ பதினெட்டு லட்சம் செலவு பண்ணியிருக்கா பிஆர் டீமுக்குன்னா நினைச்சுப்பாரு, உனக்கே உண்மையில நம்பிக்கை இல்லை அப்படின்னு. முத்துக்குமாரன் அவர்கள் தன்னை நம்பி வந்தாரு, உண்மையை நம்பி வந்தாரு, நேர்மையை நம்பி வந்தாரு, எல்லாத்தையும் விட அவருடைய உழைப்பை நம்பி வந்தாரு. அதனாலதான் அவரை மக்கள் உச்சத்துல வச்சிருக்காங்க. சோ அப்ப இந்த அம்மா அப்படி புலம்புது. அதாவது தமிழை வச்சுதான் அவர் வந்து இப்படி வந்துட்டாரு, வின் பண்ண போறாருன்னு. அவர் அவர் போ இந்த பிக் பாஸ் சீசன் எட்டுலயே அவர் பண்ண அளவுக்கான டாஸ்க்கு வேற யாருமே பண்ணல. பேச்சு மட்டும் இல்ல, அவருடைய உழைப்பு. உதாரணத்துக்கு டிக்கெட் ஃபினாலேல அவருக்கும் ராயனுக்கும் ஒரே ஒரு பாயிண்ட்ஸ் தான் வித்தியாசம். ரெண்டாவது இடத்துல முத்து. ஆ அப்ப கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் என்ற மாதிரி Soundariyaவுக்கு இதெல்லாம் புரியாது. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சு இந்த ஒரு உழைப்பாளியோட அருமை தெரியாதபடியா தான் பதினேழு பதினெட்டு லட்சத்தை பிஆர் டீமுக்கு கொடுத்துருக்காங்க. பதினேழு பதினெட்டு லட்சம் பிஆர் டீமுக்கு. ஆ அது அது எனக்கு எனக்கு ரொம்ப கோபம் எதுக்கு வருதுன்னா, அப்ப அந்த பதினெட்டு லட்சத்தை கொடுத்தா அத்தனை கோடி மக்களை ஏமாத்தலாமன்னு இந்த அம்மா கணக்கு போட்டிருக்கு பாருங்க. நம்ம எல்லாம் முட்டாளுக, ஆ முட்டாளுக. பதினெட்டு லட்சத்தை பிஆர் டீமுக்கு கொடுத்து இந்த அம்மா போடுற கியூட் ரியாக்ஷன், கியூட் ரியாக்ஷன் அதை பார்த்துட்டு நம்ம முட்டாளுக வந்து இந்த அம்மாவுக்கு ஓட் போடுவோம் தமிழ்நாட்டு மக்கள். வா, இதுக்கே செருப்படி கொடுக்கணும், அதான் கொடுக்குறாங்க. ஃபினாலே ரன்னரு ரன்னரும் இல்லை, செகண்ட் ரன்னரும் இல்லை, வின்னர் கனவுல கூட இல்லை. இவங்களை பத்தி பேசினாலே எனக்கு செம காண்டாது மக்களே, சரிங்களா? தெரிஞ்சோளுங்க எப்படிப்பட்ட ஒரு கேவலமான எண்ணத்தோட இவங்க நம்ம மக்களை பத்தி எவ்வளவு தூரம் கேவலமான எண்ணத்தோட இந்த Soundariya உள்ளுக்குள்ள இருக்காங்கன்னு. ஆ முத்துக்குமரனின் வெற்றி இப்படிப்பட்ட போலிகளுக்கு மக்கள் கொடுக்கிற செருப்படி. முத்துக்குமரனின் வெற்றி ஒட்டுமொத்த உழைப்பாளிகளின் வெற்றி. முத்துக்குமரனின் வெற்றி ஒட்டுமொத்த தமிழர்களின் வெற்றி. மக்களே, இது வந்து இந்த விடயம் பேசணும்னு நினைச்சேன், ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க அந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு எப்படி ரத்தம் கொதிச்சுது அப்படின்னு சொல்லுங்க. சத்தியமா எனக்கு அவ்வளவு கொதிச்சுது. இப்ப வெளிப்பாடுகள் அந்த அந்த கோபம்தான். தொடர்ந்து முத்துக்கு உங்களுடைய ஓட்டையும் உங்களுடைய குரலையும் கொடுங்க. ஹாஸ்டலில் ஓட் போடுங்க. ஹாஸ்டலில் ஓட்டை போட்டுட்டு மிஸ் கால் ஓட் போடுங்க. மிஸ் கால் ஓட்டை போட்டுட்டு தமிழ் கிளிட்ஸில் உங்களுடைய ஓட்டை போடுங்க. நன்றி.